ஓம் சரவண பவ. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முருகரினுடைய மூணாம் படை வீடான பழனியில் என்ன மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, பழனியில் தேவஸ்தான போர்டு கொண்டு வந்திருக்கக்கூடிய நியூ ரூல்ஸ் என்ன, பழனி முருகர் எந்த டைமிங்கில் என்ன அலங்காரத்தில் வந்து இருப்பார் மற்றும் நமக்கு தரிசனமும் தருவார். பூஜா டைமிங்ஸ், பழனியில் ஆறு கால பூஜை வந்து நடைபெறும். அந்த ஆறு கால பூஜை எந்த டைமிங்கில் என்ன பூஜை நடைபெறும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும் பார்க்கலாம். பழனி அப்படின்னு சொன்ன உடனேயே நம்ம எல்லோருக்குமே ஞாபகம் வரக்கூடியது எதுன்னா மலை மீது அமர்ந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானும் பழனி பஞ்சாமிர்தம் மட்டும்தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். பழனியினுடைய மற்ற சிறப்புகள் சின்ன சின்ன கோவில்கள்லாம் பழனி மலையை சுற்றி இருக்குது. அது என்னென்ன கோவில்கள் அப்படின்னா பழனி மலை, இடும்பன் மலை, பழனிக்கும் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய திருஆவினன்குடி டெம்பிள், பழனிமலை பாத விநாயகர் ஆலயம், இது மாதிரி சின்ன சின்ன கோவில்கள் எல்லாமே பழனி மலைக்கு சிறப்பு சேர்க்கக்கூடிய மற்ற கோவில்கள். பழனி வந்து இறங்கின உடனேயே நம்ம எல்லோரும் என்ன பண்ணுவோம்னா கிடுகிடுன்னு மலை ஏறி முருகரை தரிசனம் செஞ்சுட்டு கீழே இறங்கிடுவோம். இது வந்து சரியா அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியாது. ஆனால் பழனி போன உடனேயே பழனி அடிவாரத்தில் இருக்கக்கூடிய பாத விநாயகர் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய திருஆவினன்குடி டெம்பிளில் இருக்கக்கூடிய முருகரையும் வந்து தரிசனம் செய்ததுக்கு அப்புறமேலு தான் மலையேறி முருகரை வந்து தரிசனம் வந்து செய்யணும். இந்த திருஆவினன்குடி கோவில் எங்கே இருக்குன்னா பழனி முருகருக்கு நம்ம டான்சியூஸ் முடிகாணிக்கை செலுத்தக்கூடிய இடத்துக்கும் பக்கத்திலேயே இந்த திருஆவினன்குடி கோவிலானது இருக்குது. பழனி முருகரை தரிசனம் செய்வதற்கு ரெண்டு வழிகள் வந்து இருக்குது. ஒன்று ஸ்டெப்ஸ் மூலமாக ஏறி போய் முருகனை முருகரை வந்து தரிசனம் செய்யலாம். மற்றொரு பாதை வந்து யானை பாதைன்னு சொல்லுவாங்க. ஸ்டெப்ஸ் மூலியமாக நீங்கள் முருகரை தரிசிக்க போகிறீங்கன்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய படிக்கட்டுகள் மொத்தம் எத்தனை அப்படின்னா அறுநூற்றி தொண்ணூறு படிக்கட்டுகள் பயன்படுத்தி தான் ஏறி சுவாமி தரிசனம் வந்து செய்யணும். இதே யானை பாதையில் போகிறோம் அப்படின்னா ஸ்டெப்ஸுகள் வந்து குறைவாக வந்து இருக்கும். மற்றபடி ஸ்லோப்பாக இருக்கும், ஒரு மாதிரி ஸ்லோப்பாகவே இருக்கும். ரொம்ப சீக்கிரமாகவே போயிடலாம். பழனி மலை நானூற்றி ஐம்பது மீட்டர் ஹைட்டில் வந்து இருக்குது. மற்ற ஃபெசிலிட்டிஸ் என்னென்னா விஞ்ச் மற்றும் ரோப்கார் ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்குது. இந்த ரெண்டுமே விஞ்ச் மற்றும் ரோப்கார் இரண்டுமே காலையில் ஒன்பது மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஏர்லி மார்னிங் நேராக, அதாவது அதிகாலை நேரமாக நீங்கள் பழனிக்கு போயிட்டீங்க அப்படின்னா இந்த விஞ்சு மற்றும் ரோப்காரை நீங்கள் பயன்படுத்தி போகிறதுக்கு காலையில் ஒன்பது மணி வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் மலை வந்து ஏற முடியும். ஆனால் ஸ்டெப்ஸ் மூலியமாகவோ யானை பாதை வழியாக நீங்கள் போகிறீங்கன்னா காலையில் அஞ்சு முப்பது மணிக்கெல்லாம் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் போய் மலை ஏறி சுவாமி தரிசனம் வந்து செய்யலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் அதிகமாக பயன்படுத்தினது யானை பாதை வழியாக தான் நாங்கள் அதிகம் போயிருக்கோம். நீங்கள் இந்த யானை பாதை வழியாக பயன்படுத்தி போகிறீங்கன்னா அதிகபட்சம் ஒரு மணி நேரம், அப்படி இல்லைன்னா நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் யானை பாதையை பயன்படுத்தி மலை ஏறி முருகரை வந்து தரிசிக்க பக்கத்தில் வந்து போயிடலாம். இப்போ முருகர் நடக்கக்கூடிய முருகருக்கு நடக்கக்கூடிய ஆறு கால பூஜைகள் என்னென்ன பூஜைகள் எந்த டைமில் நடக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து பார்க்கலாம். காலையில் அஞ்சு நாற்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், ஆறு ஐம்பதுக்கு விழா பூஜை, ஒன்பது மணிக்கு சிறுகால சந்தி, பன்னிரெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜை, ஈவினிங் ஐந்து முப்பது மணிக்கு சாயரக்ஷை, இரவு எட்டு மணிக்கு இராக்கால பூஜை வந்து நடக்குது. அலங்காரம்னு பார்த்தோம்னா முருகர் எந்த டைமில் பக்தர்களுக்கு எந்த அலங்காரத்தில் தரிசனம் தருவார் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து பார்க்கலாம். காலை ஆறு நாற்பது மணிக்கு சன்னியாசி அலங்காரம், காலை எட்டு மணிக்கு வேடர் அலங்காரம், காலை ஒன்பது மணிக்கு பாலசுப்ரமணியர் அலங்காரம், மாலை பன்னிரெண்டு மணிக்கு வைத்திக்கால் அலங்காரம், ஈவினிங் ஐந்து மணிக்கு அதாவது ஐந்து முப்பது மணிக்கு ராஜ அலங்காரம், இரவு எட்டு மணிக்கு புஷ்ப அலங்காரத்தில் முருகர் வந்து பக்தர்களுக்கு தரிசனம் வந்து தருவார். நீங்கள் பழனி மலை போகிறீங்க அப்படின்னா கட்டாயம் கிரிவலம் வாங்க. மலை அப்படின்னாவே கிரிவலம் வர்றது தான் ரொம்ப ஸ்பெஷல். நீங்கள் கிரிவலம் வந்து மலையேறி சுவாமி தரிசனம் செய்வது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம கொண்டுட்டு போகிற திங்ஸ் எல்லாமே ரொம்ப சேஃப்டியாக வச்சுக்கிறதுக்கு தேவஸ்தானத்திலிருந்து ஃப்ரீ ஃபெசிலிட்டிஸ் கவுண்டர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. நம்ம கொண்டுட்டு போகிற அதாவது போட்டுட்டு போகிற செப்பல்ஸை ரொம்ப சேஃபாக வைக்கிறதுக்காக free footwear keeping place வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது செப்பல்ஸை வந்து இங்கே ஃப்ரீயாக ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம போடலாம். நீங்கள் இதுக்கு எந்த ஒரு பேமெண்ட்டும் செலுத்த தேவையில்லை. இன்கேஸ் நீங்கள் பழனிக்குள்ளே என்ட்ரு ஆறீ ஆகிறீங்க அப்படின்னா நிறைய ஷாப்ஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த கடைகளில் இருந்தே நம்மளை வந்து கூப்பிடுவாங்க, உங்கள் லக்கேஜஸ்லாம் இங்கே ஸ்டோர் பண்ணிவிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் அங்கெல்லாம் போனீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் வந்து பே பண்ணி தான் உங்கள் திங்ஸை வந்து ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் பழனி மலை அதாவது பாத விநாயகர் ஆலயத்துக்கும் கிட்ட வந்தீங்கன்னா தான் நம்ம திங்ஸை வந்து சேஃபாக டெபாசிட் பண்ணக்கூடிய கவுண்டர்ஸ் வந்து நிறையா இருக்குது. இப்போ நியூ ரூல்ஸ் என்ன பழனி மலையில் அப்படின்னு பார்த்தோம்னா, மொபைல் ஃபோன்ஸை மலை மீது எடுத்துகிட்டு போகிறதுக்கு அலௌடு இல்லை அப்படிங்கிற டீட்டெயில் தான் நியூ ரூல்ஸாக வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. நீங்கள் மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா பா பழனி மலை பாத விநாயகர் ஆலயத்துக்கும் பக்கத்தில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஃப்ரீ ஃபுட்வியர் கீப்பிங் பிளேஸுக்கும் பக்கத்தில் இப்போ வந்து கட்டணமில்லா காலணி பாதுகாப்பு அறை அப்படின்னு சொல்லுவோம், அதுதான் இப்போ பார்த்துட்ருக்குறோம். அதுக்கும் பக்கத்தில் தான் இந்த மொபைல் கவுண்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா deposit counter, mobile deposit counter. அதில் போயிட்டு நம்ம மொபைல் ஃபோன்ஸை அங்கே டெபாசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல தான் மலை ஏறி சுவாமி தரிசனம் வந்து செய்ய முடியும். நீங்கள் மொபைல் எடுத்துகிட்டு போகிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு அங்கே நிறைய ஒர்க்கர்ஸ், அதாவது எம்ப்ளாயீஸ் வந்து இருப்பாங்க. லேடிஸ்க்கு தனியாக, ஜென்ஸுக்கு தனியாக நிறைய எம்ப்ளாயீஸ் இருக்காங்க. நீங்கள் இன்கேஸ் மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே செக்கிங் பண்ணும்போது மொபைல் ஃபோன் அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா கட்டாயம் உங்கள் மொபைல் ஃபோன் திருப்பி தர மாட்டாங்க. ஸோ உங்கள் மொபைல் ஃபோனை மொபைல் டெபாசிட் கவுண்டர்ஸ் கீழேயே டெபாசிட் பண்ணிவிட்டு போங்க. நீங்கள் இறங்கி வந்ததுமே டெபாசிட் கவுண்டரில் அவங்க கொடுக்கக்கூடிய ஸ்லிப்பை கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் மொபைல் ஃபோனை ரிசீவ் பண்ணிக்கலாம். இதுக்கு பத்து ரூபா கட்டணமாக வந்து அவங்க வசூலிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிரிவலம் வரக்கூடிய பாதைகளில் ஃப்ரீ பஸ் சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க தேவஸ்தான போர்டிலேருந்து. ஸோ கிரிவல பாதையில் நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் மலை, அதாவது பழனி மலை அடிவாரத்துக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா ஃப்ரீ பஸ், ஆக்சுவலாக அது பஸ்ஸுன்னு சொல்ல பெரிய ஜீப்பு மாதிரி அவங்க ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஃப்ரீ தான். ஏஜ்டு பர்சன்ஸ், நடக்க முடியாதவங்க, பேபிஸ் வச்சுருக்கவங்க, இவங்க எல்லாருமே இந்த ஃப்ரீ பஸ் சர்வீஸை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஸோ கிரிவல பாதையை சுற்றி நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் பழனிமலை அடிவாரத்துக்கு வர்றதுக்கு இந்த ஃப்ரீ பஸ்ஸை வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுவும் தேவஸ்தான போர்டில் ஃப்ரீயாக தான் நமக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பழனியில் பஞ்சாமிர்தம் டுவெண்ட்டி ருப்பீஸில் இருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்குமே அவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க மலை மீது. திருஆவினன்குடி டெம்பிளில் நீங்கள் தரிசனம் செஞ்சுட்டு போகும்போது திருஆவினன்குடி என்ட்ரன்ஸ்லேயே உள்ளே நுழைஞ்சதுமே விநாயகர் இருப்பார். கட்டாயம் தரிசனம் பண்ணுங்க. அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன் இருப்பாங்க. அருணகிரிநாதர், திருமகள், பழனியினுடைய அதாவது என்னென்னா குரு தட்சிணாமூர்த்தி பகவான் இருப்பாங்க. அவங்களையும் தரிசனம் செஞ்சுக்கலாம். ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒரு மரம், அதாவது கட்டாயம் வந்து என்னென்னா அந்த கோவிலினுடைய தல விருட்சம்னு சொல்லுவாங்க. பழனி மலையினுடைய தல விருட்சம் நெல்லி மரம். இந்த திருஆவினன்குடி டெம்பிளில் தான் அந்த தல விருட்சமான நெல்லி மரம் வந்து இருக்குது. திரு நெல்லி மரத்தை தரிசனம் செஞ்சுட்டு நீங்கள் சுற்றி வர பாதையில் நீங்கள் குரு பகவானையும் தரிசனம் செஞ்சுட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா சனீஸ்வர பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடலாம். விஞ்சு காரில் நீங்கள் போகிறீங்க, விஞ்சு ரோப் காரில் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இது மாதிரியான இயற்கையான பிளேசஸ் அங்கே நிறையா ஆர்டிஃபிஷியல்ஸாக உருவாக்கியிருக்காங்க. ஸோ விஞ்சில் போகும்போது இது மாதிரியான நேச்சுரல் பிளேசஸை நம்ம வந்து பார்த்துட்டே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு போகிறது விஞ்சு காரில் தான். விஞ்சு காரில் விஞ்சில் போகும்போது என்ன மாதிரியான அங்கே ஃபெசிலிட்டிஸ் உருவாக்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.